வணக்கம். முக்கிய செய்திகள்.
பிறந்தது 2024. கடற்கரையில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் குவிந்து கொண்டாடினர். புத்தாண்டையொட்டி கோவில்களில் சிறப்பு பூஜைகள். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வழிபாடு. அடைக்கலம் கொடுத்த வீட்டிலேயே நகை பணம் ஆட்டை, இளம்பெண் கைது. புதுச்சேரி கடலில் குளித்த 4 மாணவ மாணவிகள் பலி. விடுமுறை தினத்தில் நடந்த சோகம். 2024 புதிய ஆண்டை கடற்கரை சாலையில் வழக்கமான உற்சாகத்துடன் ஆட்டம் பாட்டத்துடன் பொதுமக்கள் கொண்டாடினர். சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை கொண்டாட வெளி மாநிலம் மட்டுமின்றி பல்வேறு வெளிநாடுகளை சார்ந்த லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியில் குவிந்தனர். குறிப்பாக கடற்கரை சாலையில் சுற்றுலாத்துறை சார்பில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இதனை பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து 12 மணி அளவில் புத்தாண்டு பிறந்த திண்ணையில் வான வேடிக்கை வெடித்தபோது ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்தை பகிர்ந்து கொண்டனர். மேலும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் முடிவடைந்த பின்னரும் 12:30 வரை கடற்கரை சாலையில் இருந்து வெளியேறாமல் தொடர்ச்சியாக அங்கேயே சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் இருந்த நிலையில் போலீசார் லேசான தடியடி நடத்தி அவர்களை வெளியேற்றி கலைய செய்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதேபோல் புத்தாண்டையொட்டி பாண்டி மெரினா பாரடைஸ் பீச் உள்ளிட்ட பல்வேறு தனியார் விடுதிகளில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆடி பாடி மகிழ்ந்து கொண்டாடினர். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் பொழுது அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படாமல் இருப்பதற்காக கடற்கரை சாலையில் 1200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
முத்தம் போட்டுதா உன் திமிரெல்லாம் அடங்காது கொஞ்சம் கடிடா. கடுக்க கடுக்க என்னை தொடுதா உன்னரம் உன் வேகம் அடங்க. If you're so hot and tight, and take baby.
புத்தாண்டு பிறப்பையொட்டி புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் விநாயகர் தங்க கவசத்தில் காட்சியளித்தார். விடியற்காலை முதலே பக்தர்கள் வரிசையில் நின்று விநாயகரை வழிபட்டு சென்றனர். ஆங்கில புத்தாண்டு 2024 பிறப்பையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் விநாயகரை தரிசனம் செய்து வருகின்றனர். புத்தாண்டை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் அதிகாலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்து விநாயகரை தரிசனம் செய்து வருகின்றனர். கோவிலுக்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் லட்டு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பஞ்சவடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி வழிபாடு செய்தனர். புதுச்சேரி அருகே உள்ள பஞ்சவடி பகுதியில் ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதையொட்டி அதிகாலை 3 மணி அளவில் கோவில் நடை திறக்கப்பட்டு கோவிலில் உள்ள ராமர் சன்னதியில் கோபூஜைகள், விசேஷ யாக பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து காலை 4 மணி அளவில் கோவிலில் உள்ள ஸ்ரீராமர் பாதுகைக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், மஞ்சள் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. புத்தாண்டு சிறப்பு தின பூஜைகளையொட்டி பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு விசேஷ அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்டது. விஸ்வரூப ஆஞ்சநேய பெருமானை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரி பாகூர் அருகே தங்குவதற்கு இடம் கொடுத்த வீட்டில் நகை பணம் திருடிய பெண்ணை போலீசார் கைது செய்தனர். பாகூர் அடுத்த குடியிருப்பு பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி புதுச்சேரி கடற்கரையில் நகராட்சி பொது கட்டண கழிப்பிடத்தில் வேலை செய்கிறார். அங்கு அடிக்கடி வந்து செல்லும் திண்டிவனம் ஜக்காம்பேட்டையை சேர்ந்த வளர்மதி என்ற பெண்ணுடன் ராஜேஸ்வரிக்கு நட்பு ஏற்பட்டது. கடந்த நவம்பர் 11ஆம் தேதி ராஜேஸ்வரியிடம் வளர்மதி தனது தாய் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அங்கு தங்க இடம் இல்லாததால் உங்கள் வீட்டில் ஒரு நாள் தங்கிக் கொள்கிறேன் என கேட்டுள்ளார். ராஜேஸ்வரி வளர்மதியை தனது வீட்டிற்கு அழைத்து வந்து தங்க வைத்துள்ளார். மறுநாள் காலை இருவரும் புதுச்சேரி சென்றனர். அதன் பிறகு ராஜேஸ்வரி வேலை முடிந்து வந்து பார்த்தபோது வீட்டில் வைத்திருந்த 3 சவரன் நகை மற்றும் வெள்ளி பொருட்கள் பணத்தை காணவில்லை. இதுகுறித்து ராஜேஸ்வரி வளர்மதியின் மீது சந்தேகம் இருப்பதாக பாகூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து வளர்மதியை பிடித்து விசாரணை நடத்தினர். அவர் நகை பணத்தை திருடி அடமானம் வைத்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் நகை மற்றும் பணத்தை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் கடலில் குளித்த 4 மாணவ மாணவிகள் ராட்சச அலையில் சிக்கி கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டு மாயமான நிலையில் 10ஆம் வகுப்பு மாணவி லேகாவின் உடல் அரியாங்குப்பம் கடல் பகுதியில் கரை ஒதுங்கியுள்ளது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியை சேர்ந்தவர் சீனிவாசன். இவரது மகள்கள் மோகனா மற்றும் லேகா. இதில் மோகனா +2 வகுப்பும் லேகா 10ஆம் வகுப்பும் படித்து வந்தனர். இவர்களின் நண்பரான எல்லைப்பிள்ளைச்சாவடியை சேர்ந்த 10ஆம் வகுப்பு மாணவர் நவீன் மற்றும் கேட்டரிங் கல்லூரி மாணவரான கதிர்காமம் பகுதியை சேர்ந்த கிஷோர் ஆகியோர் ஆங்கில புத்தாண்டையொட்டி புதுச்சேரி பழைய துறைமுகம் அருகே உள்ள ராக் பீச் கடற்கரை பகுதியில் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ராட்சச அலையில் சிக்கி மாயமாகினர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் நேற்று இரவு முழுவதும் கடலில் தேடியும் அவர்கள் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் 10ஆம் வகுப்பு மாணவி லேகாவின் உடல் அரியாங்குப்பம் கடற்கரை பகுதியில் இன்று கரை ஒதுங்கியது. தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று லேகாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மாயமான 3 மாணவர்களை தேடும் பணி தொடர்ந்து வருகிறது. புதுச்சேரி வேல் சொக்கநாதன் திருமண மண்டபத்தில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சியில் வினாடி வினா போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி எழுத்தாளர்கள் சங்கம் சார்பில் 27வது தேசிய புத்தக கண்காட்சி வேல் சொக்கநாதன் திருமண மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சனியன்று வினாடி வினா போட்டி நடைபெற்றது. இந்த வினாடி வினா போட்டியில் இலக்கிய பேச்சாளர், எழுத்தாளர், ஆவணப்பட தயாரிப்பாளர், திரைப்பட இயக்குனர், நடிகர், தமிழக அரசு மற்றும் எண்ணற்ற இலக்கிய அமைப்புகள் வழங்கிய விருதுகள் பல பெற்ற பெருமைக்குரியவர், சமூக முன்னேற்றத்திற்கு தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டு தமிழர்கள் வாழும் இடமெல்லாம் தமிழின் பெருமையை கொண்டு சேர்க்கும் நல்ல உள்ளம் படைத்த மனித மாண்புகள் நிறைந்த உண்மையான மனிதர் பாரதி கிருஷ்ணகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாஜக முன்னாள் தலைவர் சுவாமிநாதன், திருமண மண்டப சங்க தலைவர் இசைக்கலைவன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து புத்தக கண்காட்சிக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டார். இந்த கண்காட்சியில் வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. முன்னதாக தமிழரின் பாரம்பரியம் என்ற நூலை வெளியிட்டு புத்தக கண்காட்சி குழுவினருக்கு நூல் வழங்கி வாழ்த்துக்களையும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுவை தமிழ் சங்க வாழ்நாள் உறுப்பினர் பட்டதாரி ஆசிரியர் எட்வர்டு சார்லஸ் உள்ளிட்ட தமிழ் அறிஞர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ஆங்கில புத்தாண்டு முன்னிட்டு திருநள்ளாறில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பானேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ சனி பகவான் தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள்பாலித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அதிகாலை முதலே ஸ்ரீ சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்ய ஏராளமான பக்தர்கள் குவிந்துள்ளனர். மேலும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநில பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முன்னதாக புனித தீர்த்தமான நலன்குளத்தில் குளித்து களி தீர்த்த விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்த பின்னர் பக்தர்கள் சனி பகவானை தரிசித்து வருகின்றனர். மேலும் 2024 வருட பிறப்பை முன்னிட்டு ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இதில் பக்தர்கள் எள் தீபம் ஏற்றி வழிபட்டனர்.
நேற்று எல்லாத்துலேயும் நீங்கள் தானே?
காரைக்காலில் புகழ்பெற்ற புனித தேற்றரவு அன்னை ஆலயத்தில் ஆங்கில வருட பிறப்பை முன்னிட்டு நள்ளிரவு சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். காரைக்காலில் புகழ்பெற்ற புனித தேற்றரவு அன்னை ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் வருடப்பிறப்பு வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. நேற்றிரவு 2024 புது வருட பிறப்பை முன்னிட்டு புனித தேற்றரவு அன்னை ஆலய பங்கு தந்தை ஜோஷ்வா சிறப்பு திருப்பலியினை நிறைவேற்றி வைத்தனர். சரியாக நள்ளிரவு 12 மணி அளவில் திருப்பலி முடிந்து புத்தாண்டு பிறக்கும் நிகழ்வில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு தேவாலயங்கள் மற்றும் நகரின் முக்கிய இடங்களில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
ஏனாமில் செயல்படும் சூதாட்ட கிளப்பில் இருந்து புதுச்சேரி அரசியல் தலைவர்களுக்கு மாதந்தோறும் 30 லட்சம் லஞ்சமாக செல்வதாக புதுச்சேரி அரசின் டெல்லி பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், ஏனாமில் 2 வருடங்களாக சூதாட்ட கிளப் நடந்து வருவதாகவும் அதை தடுக்க தானும் தொகுதி மக்களும் பல்வேறு முயற்சி செய்தும் இன்னும் அதனை மூடுவதற்கான எந்த நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை என்றும், அந்த கிளப்பை மூடக்கோரி புதுச்சேரி முதல்வர், துணைநிலை ஆளுநர், தலைமை செயலாளர் ஆகியோரிடம் நேரில் மனு கொடுத்தும் இதுவரை தன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இந்த கிளப் மூலம் புதுச்சேரியில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் 30 லட்சம் லஞ்சம் செல்வதாகவும், தான் அளித்துள்ள புகாரில் யார் யாருக்கு எவ்வளவு பணம் செல்கிறது என்ற விவரங்களை கொடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். திமுக மாநில அமைப்பாளர் சிவா எம்எல்ஏவிற்கு மாநில தொகுதி நிர்வாகிகள் பலர் நேரில் சந்தித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறினர். நாடு முழுவதும் 2024 புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பொதுமக்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவரும் வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்களை புத்தாண்டு தினத்தையொட்டி புதுச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில தொகுதி நிர்வாகிகள், அணிப்பிரிவு நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சி மூத்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சிவா எம்எல்ஏவை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது ஏராளமான திமுக பிரமுகர்கள் உடனிருந்தனர். 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு தின விழாவினை முன்னிட்டு பொதுமக்கள் பாஜக பிரமுகர்கள் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். நாடு முழுவதும் 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பொதுமக்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து பொதுமக்கள் ஏராளமானோர் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதில் பாஜக பிரமுகர்கள் Saravanan, Manakula Vinayagar real estate Karthikeyan, Mohammed Yunus, Pangur Karthikeyan, Mohit construction உரிமையாளர் ரவிக்குமார், கண்ணபிரான், பாண்டுரங்கன், அரியூர் முருகப்பன், மதகடிப்பட்டு பாஸ்கர், எம்ஜிஆர், தொண்டமாநத்தம் அருண், கொம்பாக்கம் வசந்த், கலையரசன், மாநில தொகுதி நிர்வாகிகள், அணி பிரிவு நிர்வாகிகள், பாஜக கட்சி மூத்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து பழக்குடை, உலர்ந்த பழங்கள் கொடுத்து புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது ஏராளமான பாஜக பிரமுகர்கள் உடனிருந்தனர்.
புத்தாண்டை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகி செல்வராஜ் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரியில் ஆங்கில புத்தாண்டு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனிடையே முதலமைச்சரும் என்ஆர் காங்கிரஸ் தலைவருமான ரங்கசாமியை பல்வேறு தரப்பினரும் நேரில் சந்தித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் செல்வராஜ் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து பூங்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்தும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உடனிருந்தனர். காரைக்கால் கடற்கரையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நாடு முழுவதும் ஆங்கில புத்தாண்டு கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரை பகுதியில் கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றது. இதில் தமிழக பகுதிகளான நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து இந்த கலை நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். இந்த நிலையில் புத்தாண்டை முன்னிட்டு கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் கேக் வெட்டி தங்களது மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
பிறந்தது 2024. கடற்கரையில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் குவிந்து கொண்டாடினர். புத்தாண்டையொட்டி கோவில்களில் சிறப்பு பூஜைகள். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வழிபாடு. அடைக்கலம் கொடுத்த வீட்டிலேயே நகை பணம் ஆட்டை, இளம்பெண் கைது. புதுச்சேரி கடலில் குளித்த 4 மாணவ மாணவிகள் பலி. விடுமுறை தினத்தில் நடந்த சோகம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.